வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம வீடியோஸில் நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்து மேல் உரமாக ஆட்டோட எருவு, நல்லா மக்கின எருவு தாங்க. இது 6 மாதம் நல்லா மக்கியிருக்கிற எருவு தான். இது கொண்டு வந்து ஆற வச்சுட்டேன். ஒரு வாரமாக இருந்துச்சுங்க, ஆறிடுச்சு நல்லா, ஈட்டெல்லாம் கம்மியாயிருச்சுங்க. இப்போ இதை வந்து எல்லா செடிங்களுக்கும் நான் கொடுக்க போகிறேன் மேல் உரமாக. இது பாருங்கள், நல்லா ஒரு கை ஒரு கரண்டி நிறைய எடுத்திருக்கேன். இது அப்படியே போட்டு விட்டுறலாங்க. எல்லா செடிங்களுக்கும் அதே மாதிரி போடலாம். இதில் ஒரு பூ இருக்குது, நிறையா தளிர் எடுத்துகிட்ருக்கு. நம்ம மாடி தோட்டத்துக்கு சத்துக்கள் கொஞ்சம் கம்மியாயிருச்சு, அதனால் மேல் உரமாக கொடுத்துக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா எல்லா செடிங்களுக்கும் கொடுங்க. இன்றைக்கி பாருங்கள், பன்னீர் ரோஸில் இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு நல்லா அழகாக. இதுக்கும் அப்படியே கொடுத்துக்கலாங்க. இதுவும் ஒவ்வொரு பூ கொடுத்துட்ருக்கு, சத்து கம்மியாயிருச்சு. அப்படியே மேலே போட்டுட்டு தண்ணி ஊற்றினோம்னா நல்லா வேர் உறிஞ்சிக்கும். இப்போ அடுத்தது இந்த சாதா ரோஸ் கொடுக்கலாங்க. இதெல்லாம் கூட்டணுங்க, கூட்டி ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆச்சு. நான் இந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டேங்க. எல்லா செடிங்களுக்கும் ஒவ்வொரு கரண்டி போட்டு விட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி எருவு கிடச்சிச்சின்னா போடுங்க, இல்லைன்னா காய்கறி கம்போஸ்டிங் பண்ணி போடுங்க. அதுவும் இல்லைன்னா கழுநீர் தண்ணி சேர்த்து வச்சு 2 நாள் நல்லா புளிக்க வச்சு அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு ஜக்குக்கு 2 ஜக்கு தண்ணி ஊற்றி கொடுங்க. செடிங்கெல்லாம் சூப்பராக வந்துட்ருக்கோம். இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த ரோஸுக்கு கொடுக்குறேன். நம்ம சந்தன கலர் ரோஸு, இதுலேயும் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. சூப்பராக வந்துட்டுருக்குங்க. நான் கழுநீர் தண்ணி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பக்கமாகவே ஆயிடுச்சு. அதுக்கு இடையில டிஏபி உரம் கொடுத்தேன். இப்போ வந்து இந்த எருவு கொடுக்குறேங்க. அடுத்தது நான் வேப்பம் புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த செடிக்கு போட்டுக்கலாம். இந்த மிளகா செடிக்கு கொடுத்துக்கலாங்க. பக்கத்தில் வந்து கல்யாணம் ஆகிட்டுருக்கு, அதனால் ரேடியோ வச்சுருக்காங்க. இப்போ மேலே மடிச்சிட்ருக்காங்க. இந்த குடமிளகாயும் பாருங்கள், பிஞ்சு எடுத்துகிட்ருக்கு. நல்லா பிஞ்சு இறங்கிருச்சுங்க, பிஞ்சு பிடிச்சிட்ருக்கு பாருங்கள் நிறையா. சரி வரட்டுன்னு விட்டுட்டேன். எல்லா செடியும் நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. இதுலேயும் பாருங்கள், 3 பிஞ்சு பிடிச்சிருக்கு. செடி குட்டியாக தான் இருக்குது, பிஞ்சு 3 பிஞ்சு பிடிச்சிருக்குங்க குடமிளகா. இந்த செடிக்கு கொடுத்துட்டேன். நான் கொடுத்து முடிச்சுட்டு எல்லாம் கிளறி விட்ருவோங்க. நல்லா சூப்பராக கிளறி விட்ருவேன். 3 செடிக்கும் கொடுத்துட்டேன். இதில் பாருங்கள், துளசி செடியெல்லாம் முளைச்சிட்ருக்கு.
கொடுத்து முடிச்சுட்டு தான் கிளறணுங்க. இப்போ இந்த காஷ்மீர் ரோஸுக்கு அப்படியே மேலே போட்டு விட்டுறலாங்க. ரொம்ப படர்ந்துருச்சு, உள்ளே போட முடியாத அளவுக்கு படர்ந்துட்டுருக்கு. அப்படியே போட்டுவிட்டு நான் கிளறி விட்டுருவேன், நவுத்தி விட்டு. இதுலேயும் பாருங்கள் எத்தனை பூ பிடிச்சிருக்கு. நம்ம பாரிஜாத செடியும் பாருங்கள் சூப்பராக வந்துட்டுருக்கு. இதில் கொஞ்சம் 2 ரகம் கத்திரி நாற்று விட்டோங்க, அதுவும் நல்லா முளைச்சிட்ருக்கு. மண்கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு மேலே அந்த டம்மெல்லாம் அறுத்துட்டு கத்திரி செடியெல்லாம் வைக்கணும், கொஞ்சம் காய்கறி செடி. இதுலேயும் பாருங்கள் பிஞ்சு இறங்கிட்டுருக்கு, காயும் பிடிச்சிட்ருக்கு பாருங்கள். இதுக்கும் சத்துக்கள் கம்மியாக இருக்குது. நல்லா இந்த எருவு கொடுத்துக்கலாங்க. தண்ணி விட விட நல்லா உறிஞ்சிக்கும். இதுக்கு கொடுத்துட்டேன். அடுத்தது இந்த செவ்வந்தி, இதுக்கும் செடி வச்சப்போ எருவு கொடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் கழநீர் தண்ணி டிஏ உரம் தான் கொடுத்தேன். இப்போ வந்து இதுக்கும் எருவு போட்டுக்கலாங்க. பதியம் போட்டது பாருங்கள் நல்லா பெருசாகிட்டுருக்கு. டம் அறுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் இது மாற்றி வைக்கணுங்க. இப்போ இதில் ஒரு கரண்டிக்கு தான் இருக்குங்க. இது அப்படியே கொட்டிக்கலாங்க. இதில் முல்லைச்செடி. இப்போ இந்த மாதுளஞ்செடிக்கு கொடுத்துக்கலாங்க. இது காயெல்லாம் முடிஞ்சு இதுக்கு மேலே தளிர் எடுத்து வந்தால் தான் ஒவ்வொரு பூ இருக்குது. இப்போ இந்த புது செடிங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கரண்டி கொடுத்துக்கலாங்க. மேலோரமாக சைடில் தான் கொடுக்குறேன். இப்போ தான் மாடிக்கு தண்ணி ஊற்றணுங்க. இந்த மாதிரி சைடாக கொடுத்துக்கலாங்க எல்லா செடிங்களுக்கும். இப்போ பாருங்கள் இந்த ஜாதி முல்லைக்கும் கொடுக்குறேன். இந்த ரோஸ் செடியும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு, இதுக்கும் கொடுத்துக்கலாங்க சைடாக. அடுத்தது இந்த மல்லி செடி, இது ஒரு கரண்டி கிழவா தான் இருக்குது, இதையும் கொட்டிக்கலாங்க. இதுலையே கொட்டி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா செடிங்களுக்கும் நான் கொடுத்து முடிச்சிருவேங்க. முக்கால்வாசி முடிச்சிட்டேன். இப்போ ஒன்று கொஞ்சம் காய்கறி செடிங்க தான் இருக்குது, அதுங்களுக்கும் எல்லாம் கொடுத்து முடிச்சிருவேன். கொடுத்து முடிச்சுட்டு கிளறி விட்டு தண்ணியும் ஊற்றிட்டேன் மாடிக்கு. அடுத்தது அவ்வளோதாங்க. இந்த விதைக்கு விட்டது பாருங்கள் நல்லா முத்திகிட்ருக்காங்க. நல்லா சூப்பராக முத்திருச்சு, நல்லா விதை பெருசாகி. இதை எடுத்து சேகரித்து வச்சுக்கணும். இப்போ காய்கறி செடிங்களுக்கு கொடுக்க போகிறேன். வெண்டைக்காய் பாருங்கள் பெருசாகிட்டுருக்கு. பேபி செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு 3-4 பூ பக்கமாக இருக்குங்க. இந்த ரெட்டு கலர்லேயும் 2 பூ இருக்குது. இன்றைக்கி மஞ்சள் கலர் செம்பருத்தியில் பூவெல்லாம் எதுவும் இல்லைங்க. நாளைக்கு 2 பூ விடும்னு நினைக்கிறேன். இதுக்கும் கொடுத்துக்கலாம் எருவு.
நீங்களும் இதே மாதிரி கொடுங்க, கிடச்சிச்சின்னா கொடுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். எல்லா செடிங்களுக்கும் கொடுத்து முடிச்சிட்டேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் selvi vlog சேனலுக்கு. அவ்வளோதாங்க, பாய்.